அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குழந்தைகளை பாதுகாக்கக்கூடிய கட்டாயத்தில் நம்மலாம் இருக்கிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கு கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு முன்பாக இருந்த இந்த செய்தி பல மீடியாக்களில் வெளியாகிருக்குது. ஆனால் இந்த விஜய் 41 பேர் உயிரிழந்ததனுடைய அந்த நிகழ்வை வந்து அதிகமான மீடியாக்கள் என்ன செய்கிறாங்கன்னாக்கா காட்டுறாங்களே தவிர, இந்த கோல்ட்ரிஃப் இருமல் மருந்தின் மூலமாக 23 குழந்தைகளுக்கு மேலே உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த விஷயத்தை அதிகமாக பெருசுபடுத்தி காட்டலை. ஒரு சில மீடியாக்கள் காட்டினாலும் அதை நம்ம பார்க்கலை. ஏன்னா இதைத்தான் நம்ம பெருசாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இருமல் மருந்து, தயவுசெய்து மெடிக்கல்ல இருந்து இந்த இருமல் மருந்தை நீங்கள் அகற்றிருங்க. அகற்றாதவா அகற்றிருங்க. இன்று வரைக்கும் நீங்கள் அகற்றிருப்பேன்னு என்று நாங்கள் நினைக்கிறோம். ஏன் அப்படின்னா, அந்த இறப்பினுடைய விகிதம் வந்து உத்தரப்பிரதேசம் நடந்த விஷயம் தமிழ்நாட்டுக்கு ஏன் சம்மந்தப்படுது அப்படின்னாக்க, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அந்த இருமல் மருந்து வந்து தயாரிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் விளைவாகத்தான் இங்கே உற்பத்தி செஞ்சு அங்கே அனுப்பப்பட்டு அங்கே உத்தரப்பிரதேசத்தில் இன்னும் ஒரு சில பிரதேசங்களில் அந்த குழந்தையினுடைய இறப்பு எண்ணிக்கை அதிகமானதனுடைய விளைவாகத்தான் இங்கும் தடை செய்யப்படுகிறது, அங்கும் தடை செய்யப்படுகிறது. இந்த மருந்தை யாரும் வாங்காதீங்க. நம்ம நெட்டில் போட்டு சர்ச் பண்ணால் அந்த ஃபோட்டோ, மருந்து ஃபோட்டோவை அதிகமாக காட்ட மாட்டுறாங்க. ரொம்ப பிளர்ராகவும் அப்படி அப்படி அழிச்சு அழிக்காம அப்படி தான் காட்டுறாங்க. இதை விற்பனை செய்தவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இதில் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அந்த மருந்தை நீங்கள் நல்லா பார்த்துங்க. நம்ம வந்து இந்த ஸ்க்ரீனில் காட்டுறோம். இந்த மருந்தை நீங்கள் யாரும் கடையில் வாங்காதீங்க. இருமல் இயற்கையாகவே சரியாகக்கூடிய ஒன்று, அதை நீங்கள் விளங்கிக்கங்க. ஏன் இந்த குழந்தைகள் அதிகமாக இறந்தாங்க அப்படின்னா, அந்த மருந்தில் கலந்திருக்கக்கூடிய நச்சுத்தன்மை, டை எத்தலின் கிளைக்கால் என்று சொல்லக்கூடிய அந்த நச்சுப்பொருள் கலந்ததனுடைய விளைவு தான் இந்த 23 குழந்தைகள் இறந்திருக்கிறது. இன்னும் பல குழந்தைகள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆக போகுது அப்படிங்கிறதும் தெரியல. அப்போ முதல்ல பெற்றோர்கள் நீங்கள் ஒன்றை தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு இருமல் வந்துச்சு அப்படின்னாக்க நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, சளியை இருமி இருமி வெளியே தள்ளுறதுக்கு தான் இருமல் வருது. ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் ஆயிடுச்சுன்னா பிறகு ஆஸ்பத்திரிக்கு போங்க. இப்போ உடனே எல்லாரும் பயந்து உடனே ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். அந்த காலத்துலலாம் அப்படிலாம் அதிகமான ஆஸ்பத்திரிகளும் கிடையாது. சந்தக்கடை மார்க்கெட்டு மாதிரி ஆஸ்பத்திரிகள் இன்றைக்கு பெருகி போயிடுச்சு. கூவி கூவி விற்பாங்கல்ல கூறு கட்டி, அந்த மாதிரி இன்றைக்கு வந்து பல்லுக்கு தனி ஆஸ்பத்திரி, காலுக்கு தனி ஆஸ்பத்திரி, கண்ணுக்கு தனி ஆஸ்பத்திரி, ஒவ்வொன்றுக்கும் உடலில் உள்ள ஒவ்வொரு பாகங்களுக்கும் மொத்தமே ஒரு ஆஸ்பத்திரி தான் இருக்கும் எல்லாத்துக்கும். இன்னைக்கு ஒவ்வொன்றுக்கும் தனி இன்றைக்கு மருத்துவமனையில் வரக்கூடிய ஒரு சூழல் நம்ம பார்க்கிறோம். ஆகையால பெற்றோர்கள் இயற்கையாகவே இன்றைக்கு சரியாகக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. அந்த அப்போ சிறு குழந்தைகளுக்கு வந்து உடனே நீங்கள் டானிக்கை வாங்கி ஊற்றிடுறாங்க. டாக்டர்கிட்ட கேட்காம மருந்து கடைகளில் போய் மருந்துகள் நீங்கள் வாங்கிடாதீங்க. ஒரு வாரம் ஆன பிறகு போங்க, அதுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காகவே சரியாயிரும். உடல் வந்து ஆட்டோமேட்டிக்காக உடலில் உள்ள எந்த நோயாக இருந்தாலும் என்ன சரி செய்யக்கூடிய அளவுக்கு தான் உடல் அமைப்பு இருக்குது. அப்போ பெரியாக இந்த வெட்டுப்பட்டு ஹார்ட் பிரச்சனை இப்படி சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பெரிய நோய்கள் வரும்போது நீங்கள் போங்க. சின்ன இருமல், காய்ச்சல், சளி இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு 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 நாள், 2 நாள், 3 நாள் அதிகபட்சம் நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிங்க. அப்போ ஒரு வாரத்திலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சரியாயிரும். 3-4 நாள்லேயே சரியாயிரும். சுடுதண்ணி, வெது வெதுப்பான சுடுதண்ணிகளை கொடுங்க, மஞ்சளில் தேனை கலந்து கொடுங்க, இப்படி நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை, இயற்கையாக உள்ள விஷயங்களே இருக்குது. அதுவும் இந்த மருந்தை தயவு செய்து வாங்கி கொடுக்கவே கொடுக்காதீங்க. இது அரசால் தடை செய்யப்பட்ட மருந்து. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், தெளிவாக விளங்கி கொள்ளுங்கள். நம்ம பிள்ளைங்களை நம்ம தான் பாதுகாக்கணும். ஆகையால் இந்த பாருங்க, பெற்றோர்கள்லாம் எவ்வளவு அழுகுறாங்க, கதறாங்க. 23 குழந்தைகளுடைய பெற்றோர்கள் அழுது கொண்டு கதறிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆகையால் இது வந்து ஒரு விழிப்புணர்வு தகவல். அனைவருக்கும் இதை கொண்டு போய் சேருங்கள். உங்களுடைய குழந்தைகளின் உயிர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இது போன்ற மருந்துகளை தயவு செய்து வாங்காதீர்கள் என்பதுதான் இதிலிருந்து நாம் சொல்லக்கூடிய செய்தி. நன்றி.
உங்கள் நிறுவனத்தை உங்களது பகுதிகளில் விளம்பரப்படுத்த வேண்டுமா? Do you want to improve your business? உங்கள் தொழிலை முன்னேற்ற வேண்டுமா? Do you want to increase your sales? உங்களது வியாபாரத்தை அதிகப்படுத்த வேண்டுமா? உலகத்தில் உள்ள அனைத்து தமிழர்களுக்கும் அறம் வலைக்காட்சி ஒரு வாய்ப்பை தருகிறது. மிக குறைந்த விலையில் மாதாந்திர அல்லது வாதாந்திர விளம்பரங்களுக்கு நீங்கள் உடனே எங்களை தொடர்பு கொள்ளலாம். வீடியோ ஷூட் பண்றது, ஆக்ட் பண்றது, கண்டென்ட் ரெடி பண்றது, தம்ப்நெயில் வைக்கிறது, ரிலீஸ் பண்றது, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் இப்படி அனைத்து இடங்களுக்கும் உங்களுடைய வர்த்தக நிறுவனங்களை கொண்டு செல்ல வேண்டுமா? உங்களுடைய மாவட்டம், பகுதி, நகரம் இப்படி எல்லா இடங்களிலும் உங்களுடைய நிறுவனங்கள் பேசப்பட வேண்டுமா?
எத்தனை லட்சம் கஸ்டமர் வியூஸ் போயிருக்கு, எத்தனை கஸ்டமர்கள் உங்களுடைய வாட்ஸ்அப்பை தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணியிருக்கிறாங்கிற அனைத்து ரிப்போர்ட்டுகளையும் உங்கள் கரங்களில் கொடுத்துருவோம். பிறகு என்னங்க, கஸ்டமரை கொடுக்குறது எங்கள் வேலை, கன்வெர்ட் பண்ணுறது மட்டும்தாங்க உங்கள் வேலை.
அறம் நெட்வொர்க் நிறுவனத்தின் அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.